பாடம் ஐந்து, குற்றம் சாட்டாதே. திருமறை பகுதி மத்தேயு ஏழு ஒன்று முதல் ஐந்து வரை, கலாத்தியர் ஆறு ஒன்று முதல் நான்கு வரை, யோவான் எட்டு ஒன்று முதல் பதினொன்று வரை. நோக்கம்: பிறரை குற்றம் சாட்டுதலை விட்டுவிட்டு சீர்பொருந்த செய்தல் சிறப்பு. குற்றம் சாட்டுதல் மனிதனின் இயல்பான குணங்களில் ஒன்று. இது ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்தே தொடர்ந்து வருது. ஆதாமும் ஏவாளும் தேவன் வந்து புசிக்கக்கூடாதுன்னு சொல்லி விலக்கி வச்ச அந்த மரத்தின் கனியை புசிச்சதுனால தேவனுடைய சத்தத்தை கேட்டு ஒளிந்து கொண்டாங்க. அப்போ கர்த்தர் கேட்குறாரு, ஆதாமே நீ எங்கே இருக்கிறா அப்படின்னு கேட்டோடனே நான் ஒளிந்திருக்கேன்னு சொல்கிறான். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, நான் புசிக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த மரத்தின் கனியை நீ புசிச்சியான்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ ஆதான் என் ஆதாம் என்ன பண்ணுறான்? ஏவாள் மேலே குற்றம் சாட்டுறான். ஏவாள் தான் எனக்கு அந்த பழத்தை தந்தா நான் புசிச்சேன்னு. உடனே ஏவாள்கிட்ட கேட்குறாரு. ஏவாள் என்ன பண்ணுறா? சர்ப்பத்தை குற்றம் சாட்டுறா. சர்ப்பம் தான் எனக்கு தந்துச்சு நான் புசிச்சேன்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கலாம். நாங்கள் வந்து தெரியாமல் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு கேட்டிருந்தா கர்த்தர் என்ன பண்ணியிருப்பார்? அவங்க தவற மன்னிச்சு அவங்கள ஏற்றுப்பார். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க? மற்றவங்க மேலே குற்றத்தை தாட்டிட்டு தாங்க வந்து தப்பிச்சு கொள்ளலாம், தங்களை காத்து கொள்ளலாம்னு நினச்சாங்க. கடைசியில் ரெண்டு பேருமே இறைவனிடமிருந்து தண்டனை பெற்று தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பப்பட்டாங்க. அதுவும் இல்லாமல் கடவுளோடு இருந்த அந்த உறவையும் அவங்க இழந்து போனாங்க. நம்ம இந்த குற்றம் சாட்டாதேங்கிற பாடத்தில் மொத்தம் மூன்று தலைப்புகளை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குற்றம் சாட்டுதலின் தன்மைகள், ரெண்டாவது குற்றம் சாட்டுதலின் விளைவுகள், மூன்றாவது இயேசுவின் அணுகுமுறை. அப்படி மூன்று தலைப்பில் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து குற்றம் சாட்டுதலின் தன்மைகள். மொத்தம் ரெண்டு தன்மைகள் இருக்குது. ஒருவர் தவறு செய்யும்போது அவங்க தவறை பகிரங்கப்படுத்தி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அதை வெளிப்படுத்தி அவங்கள அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் அமைகின்றன. இன்னொன்று, தாங்கள் தவறு செய்யாதவர்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி மற்றவங்க மேலே குற்றம் சாட்டுறது. இப்படி ரெண்டு வகையில் த ரெண்டு தன்மைகள் இருக்குது குற்றம் சாட்டுதல். ஆனால் மொத்தத்தில் நான் தவறு செய்யாதவன் என்ற உணர்வு தான் இந்த குற்றம் சாட்டுகிறவர்களிடத்துல காணப்படுகிறது. அடுத்தது ரெண்டாவது குற்றம் சாட்டுதலின் விளைவுகள். இந்த குற்றம் சாட்டுறதுனால, மற்றவங்க மேலே குற்றம் சாட்டுறதுனால என்ன விளைவுகள் ஏற்படுதுன்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்டவங்க வந்து தாங்கள் அவமானப்படுத்தப்பட்டோம் அப்படிங்கிற உணர்வை பெறுகிறாங்க. இதனால் அவங்க வந்து திருந்துறதுக்கு பதிலாட்டு தங்கள் மனதை கடினப்படுத்தி கொண்டு கொடிய குற்றவாளியாட்டு ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ரெண்டாவது, அவங்க வந்து சோர்ந்து போகிறாங்க. நம்ம இப்படி நம்மளை எல்லாரும் முன்னாடியும் நம்ம அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனதளவில் பாதிக்கப்பட்டு அவங்க சோர்ந்து போகிறாங்க. அதனால் குற்றம் சுமத்துவதை விட அவங்கள சீர்பொருந்துறதுக்கு முயற்சி செய்வது தான் மனித சமூகத்திற்கு பயன் தரும். அதனால் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மீது குற்றம் சாட்டுறதுக்கு பதிலாட்டு நீங்கள் பண்ண தப்பு அப்படிங்கிறத அவங்கள உணர வச்சு அவங்கள வந்து திருந்துறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். இதுதான் மனித தன்மைக்கு அடையாளம். அடுத்தது மூன்றாவது, இயேசுவின் அணுகுமுறை. இயேசு கிறிஸ்து தனது போதனைகளை தொகுத்து கூறிய பகுதி மலை பிரசங்கம். இந்த மலை பிரசங்கம் மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம் இந்த மூன்று அதிகாரத்திலையும் கூறப்பட்டிருக்கிறது. அதுலேயும் மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள்ல குற்றம் சாட்டுதலை பற்றி இயேசு கிறிஸ்து குறிப்பிடுறாரு. இந்த உலகத்துல எல்லாருமே தவறு செய்யக்கூடியவங்க தான். அதனால நம்ம மற்றவங்க மேல குற்றம் சாட்டினா நம்மளும் குற்றம் குற்றம் சாட்டப்படுவோம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. அதுவும் இல்லாம தமது பணிக்காலத்துல ஒரு இடத்துல இதை சுட்டி காட்டுறாங்க. எப்படின்னா, ஏசப்பா போதகம் பண்ணிட்டு இருக்கச்சுல வேதபாரகர் பரிசேயர் இவங்க வந்து ஏசப்பா கிட்ட வந்து ஒரு விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை கூட்டிக்கிட்டு வராங்க. வந்துட்டு ஏசப்பா கிட்ட சொல்றாங்க, மோசே வந்து இப்படிப்பட்டவங்களை கண்டுபிடிச்சிங்கன்னா கல்லெறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி கட்டளை கொடுத்துருக்கிறாரு. அதனால நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்களோட நோக்கம் என்னதுன்னா, அந்த அந்த பெண்ணுக்கு நீதி வழங்கணும், இல்லைன்னா அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம் கிடையாது. ஏசப்பா வந்து எப்படியும் அந்த பெண்ணை மன்னிப்பாங்க. மோசே சொன்ன அந்த கட்டளையை கண்டிப்பாக ஏசப்பா மீறுவாங்க. அப்போ ஏசப்பா மேலே நம்ம குற்றம் சாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசு கிறிஸ்து மேலே குற்றம் சுமத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அவங்க வந்து ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க. ஆனால் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பதிலுமே சொல்லாமல் த குனிஞ்சி தரையில் எழுதுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஏசப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, நிமிர்ந்து அவங்கள பார்த்து சொல்கிறாங்க. அந்த வேத பாரர் பாரகர் பரிசேயரை பார்த்து சொல்கிறாங்க, உங்களில் பாவம் இல்லாதவன் யாரோ அவன் வந்து இந்த பெண் மேலே முதலாவது கல்லெறியட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பழையபடி குனிஞ்சி கீழே தரையில் எழுதுறாங்க. அப்போ எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்தில் தவறு செய்து செய்தவங்கள தான் இருக்காங்க. அதனால் யாருமே அந்த பெண் மேலே கல்லெறியறதுக்கு முன் வரல. ஒவ்வொருவராக தங்களுடைய தவறை உணர்ந்து திரும்பி போயிடுறாங்க. இப்போ அந்த இடத்துல ஏசப்பாவும் அந்த பெண்ணும் மட்டும்தான் இருக்காங்க. எல்லாருமே திரும்பி போயிட்டாங்க. அப்போ ஏசப்பா அந்த பெண்ணை பார்த்து சொல்லுவாங்க, நானும் உன்னை குற்றவாளின்னு சொல்லி தீர்க்க போகிறதில்ல, நீ போ, இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்காங்க. அந்த பெண்ணை தண்டிக்கிறதுக்கு பதிலாக அந்த பெண்ணை மன்னிச்சு விட்டுட்டு அவளுக்கு திருந்தி வாழ இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடுக்காங்க. இனி பாவம் செய்யாதேன்னு சொல்லி அவளை அனுப்புகிறாங்க. இப்படிதான் நம்மளும் மற்றவங்க யாராவது தப்பு பண்ணாங்கன்னா அதை சுட்டி காட்டி அவங்கள நோக கட்டிக்க கூடாது. அதுக்கு பதிலாக அவங்கள வந்து நம்ம உணர்த்தணும், அவங்களுக்கு திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இதை பவுலடிகளாரும் சொல்லியிருக்கிறாங்க. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவன் யாதொரு குற்றத்துல அகப்பட்டா ஆவிக்குரியவர்களாகிய நீங்க சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். அதே நேரம் நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம மற்றவங்களையும் சாந்த குணத்தோட சீர்பொருந்த பண்ணணும். அதே நேரம் நம்மளும் சோதிக்கப்படாதபடிக்கு நம்மை குறித்து எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி பவுலடியார் குறிப்பிடுறாங்க. சிந்தனை: யாராவது தவறு செய்தாங்கன்னா அவங்கள சாந்த குணத்தோடு அவர்களுடைய தவறுகளை உணர்த்தி அவர்களை புதிய மனிதர்களாய் வாழ வழி நடத்துவோம். நம்மையும் தவறுகளுக்கு விலக்கி காத்து கொள்வோம்.